கட்டம் கட்டும் எதிரிகள் கூடாரம் திட்டமிட்டு 2026ஐ தொடப்போகும் செந்தமிழன் சீமானின் படை. இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் எப்படியாவது அரசியல் களத்தை விட்டு அகற்றிவிட வேண்டும் என்று தொடர்ச்சியாக எதிரிகள் தரப்பு முயற்சித்து வருகின்றது. இதன் அடிப்படையிலேயே சிறிது காலத்திற்கு முன்பு சில பல குரல் பதிவுகளை வைத்துக்கொண்டு கட்சிக்குள் ஏதாவது பிரச்சனைகளை நிகழ்த்திவிட முடியுமா, கட்சியை பிரித்து விட முடியுமா, உடைத்து விட முடியுமா, கட்சியின் நிர்வாகிகளுக்குள் ஏதாவது பிரச்சனையை மூட்டிவிட முடியுமா என்று தொடர்ச்சியாக எதிரிகள் தரப்பு எடுத்த எல்லா முயற்சிகளும் தோல்வியில் முடிந்தது. இதன் அடிப்படையிலேயே அடுத்தடுத்து செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பல பிரச்சனைகளை எதிர்த்தரப்பு ஏற்படுத்தி கொண்டே இருந்தது, இருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் தவிடுபொடியாக்கி தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமானின் சிந்தனையும் செயலும் நாம் தமிழர் கட்சியை 2026 தேர்தலில் எப்படி பங்களிப்பை ஆற்றுவது, எப்படி நாம் தமிழர் கட்சி 2026 தேர்தலில் பல இடங்களில் வெற்றி கொள்வது என்பது குறித்தான சிந்தனைக்குள் சென்றுவிட்டார் என்று கூறலாம். இதன் அடிப்படையிலேயே 60 தொகுதிகளில் நாங்கள் ஏற்கனவே ஆட்களை தீர்மானித்து விட்டோம் என்று செய்தியாளர் சந்திப்பின் பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. எதிரிகள் செந்தமிழன் சீமானை அழிப்பதை மட்டுமே, நாம் தமிழர் கட்சியை ஒழிப்பதன் மட்டுமே நோக்கமாக வைத்திருக்கின்றார்கள். ஆனால் செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நோக்கம் அதுவல்ல. மாறாக தமிழன் தமிழனை ஆள வேண்டும், நம் நாட்டை உயர்த்த வேண்டும், எதிர்காலத்தில் செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்பதுதான் சிந்தனையாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது எதிர்கால தலைமுறையினருக்கான நல்லதொரு தமிழ்நாட்டை படைக்க இப்பொழுதுவே முயற்சி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் முயற்சித்து வருவதுதான் மிகச்சிறந்த ஒரு உண்மையாக இருக்கின்றது. எதிரிகள் எவ்வளவுதான் முயன்றாலும் உண்மையான இலக்கை உடைய ஒரு மனிதனுக்கு எப்படியும் அவர்கள் இடையூறு கொடுத்தாலும் அந்த இலக்கை நோக்கி அவர் ஓடிக்கொண்டே இருப்பார் என்பதற்கான சிறந்த உதாரணம் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். மேலும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு தொடர்ச்சியாக இவர்கள் இடையூறு செய்து அவர்களை கட்சியில் இருந்து எப்படியாவது வெளியேற்றிவிட வேண்டும் என்று இவர்கள் எடுக்கும் எல்லா முடிவும் பகல் கனவாகவே மாறி நிற்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை முழுமையாக தகும். அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்குள் பல குழப்பங்களை இவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். யாரோ பெயர் தெரியாத ஒருவரை கட்சியிலிருந்து வெளியே வந்து விட்டார், கட்சி இரண்டாக உடைந்தது போன்ற பல சொற்றொடர்களை பயன்படுத்தி 2-3 நாட்களாக பல செய்திகளை வெளியிட்டிருந்தது எதிர்த்தரப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அவர்கள் யார் என்றே கட்சியில் இருப்பவர்களுக்கு தெரியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை அனைத்தையும் தமிழ்நாட்டு மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள், கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை போன்றுதான் கடந்த 14 ஆண்டுகளாக செந்தமிழன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் சேற்றை வாரி வீசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதனூடாகத்தான், இதனுள்ளேதான் கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பெற்றது என்பதற்கான மிகப்பெரிய ஒரு சாத்தியக்கூறு இருந்தது என்பது மக்களுக்கு தெரியும். நிச்சயமாக இவர்கள் எந்த அளவிற்கு செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையூறு செய்கின்றார்களோ அந்த அளவிற்கு தொடர்ச்சியாக மக்கள் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் கவனித்து வருகின்றார்கள். அவர்கள் செயல்பாடுகளை கவனித்து வருகின்றார்கள். மேலும் அவர்கள் முன்னேற்றத்தை கவனித்து வருகின்றார்கள். மேலும் அவர்கள் மக்களுக்கு செய்யும் நன்மையை கவனித்து வருகின்றார்கள். இப்படியாக தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமானின் படை செய்யக்கூடிய நன்மைகளை தமிழ்நாட்டு மக்கள் கவனித்துத்தான் வருகின்றார்கள் என்பதுதான் கூடுதல் தகவல். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வருகின்ற 2026 தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி இலக்கை அடையும் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவித்து கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. மீண்டும் நல்ல ஒரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.